ஒருவேளை சரோஜா சொல்லுது உண்மையாதான் இருக்குமோ? நேற்று கல்யாண வீட்டுல கூட அவங்க சொந்தக்காரங்க ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களே நம்ம வர நேரம். ச்சே, என்ன செய்ய, ஒரே குழப்பமெல்லாம் இருக்கு. சரோஜா சொன்னது உண்மையா பொய்யான்னு நினைச்சா நேற்று நடந்த வச்சு பார்த்தா உண்மையா கூட இருக்கும். உண்மையா இருக்கும் இல்ல, உண்மைதான் நினைக்கேன். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்களே வந்து இப்படி சண்டை போடுவாங்க, அது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுல இப்படி சண்டை போடுவாங்கன்னா எப்படி யோசிப்பாங்கல்ல. ச்சே, நம்மளும் ஆசையா யாருமே ஒரு பையன் வச்சிருக்கோம், நம்ம பாக்குற பொண்ணு தான் அவனுக்கு பிடிக்கல. சரி, அவனுக்கு பிடிச்ச பொண்ணையாவது கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சொன்னா என்ன செய்ய? இனி நம்ம யார்கிட்ட போய் விசாரிக்க? கடவுளே, எனக்கு கல்யாண வாழ்க்கை தான் ஒழுங்கா அமையல. என் பிள்ளையாவது என்கிட்ட பாசமா அன்பா இருக்கான், நல்லா வளர்த்துருக்கோன்னு சந்தோஷத்துல நான் இருக்கேன். அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை பிள்ளை குடும்பம் இப்படி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீதான் என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். உன்கிட்டே பொறுப்பை ஒப்படைச்சேன்.
என்ன இந்த அம்மா ரெண்டு மூணு நாளாவே ஒரு மாதிரி குழம்புனாப்புல இருக்காங்களே, என்னன்னு கேட்டா சொல்லவும் மாட்டாங்க. என்னவா இருக்கும்? அம்மா அம்மா.
ஆ, என்ன என்ன சரோஜா?
இல்லம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புறேன். அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு. நாளைக்கு எனக்கு ரேஷன் கடைக்கு போக வேண்டியிருக்குமா. நான் ஒரு பதினொரு மணிக்கு அப்புறம் தான் வருவேம்மா, தேடாதீங்க. பதினொரு மணிக்கு கரெக்டா வந்துருவேன்.
இல்ல, இன்னும் நம்ம மனசுல போட்டு இதை குழப்பிக்கிட்டே இருக்க கூடாது. கார்த்தி வரட்டு, முதல்ல இதை பத்தி அவன்கிட்ட பேசியே ஆகணும்.
ஹாய் மாம், என்ன சாப்பிட்டீங்களா?
இல்ல கார்த்திக், இனிதான் சாப்பிடணும். வா சாப்பிடலாம், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா are you okay? ஏதோ திங்கிங்ல இருந்த மாதிரி இருக்கு ஃபேஸ்லாம். என்னம்மா, ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தீங்களா?
ஆமா கார்த்தி, சில விஷயத்த யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு. ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகுது. அதான் உன்ட்ட இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்னு இருக்கேன். வாயேன், அப்படியே வெளியே போய் அப்படியே பேசிட்டே கலர நடந்த மாதிரி இருக்கும், மனசு விட்டு பேசின மாதிரி இருக்கும். வெளியே போலாமாடா? வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுல.
யா ஷோர், கண்டிப்பா வாங்கம்மா, அப்படி பேசிக்கிட்டே போலாம். என்னம்மா சொல்லுங்க. இந்த பாருங்க, எந்த விஷயமும் ஓவரா திங்க் பண்ணிட்டே இருக்காதீங்க. அது நம்ம உடம்புக்கும் நல்லது இல்ல, மனசுக்கும் நல்லது இல்ல. என்ன அப்பா பத்தி எதுவும் நினைச்சீங்களா?
இல்லடா, உங்க அப்பா பத்தி நினைக்க என்ன இருக்கு? அவர் தான் நம்ம வேண்டானே விட்டுட்டு போயிட்டாரே. அவரை பத்தி நினைச்சு நோ யூஸ். உன்னை பத்தி தான், உன்னோட லைஃபை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சில விஷயங்கள் கேள்விப்பட்டனால இருந்து மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன பத்தியா? என்ன பத்தி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? என் லைஃப பத்தி என்னம்மா சொல்லுங்க. அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பேசலாம். Ice cream ice cream, cone ice, ball ice, cup ice, ice cream ice cream, healthy ice cream. ஒரு கோன் கொடுங்க. ஐஸ்கிரீம்னாலே அன்ஹெல்தி தான், ஐஸ்கிரீமை ஹெல்த்தின்னு விற்கிறீங்க. இல்ல, நம்மள்ட்ட உள்ளதெல்லாம் நேச்சுரல் ஐஸ்கிரீம் தான், எல்லாம் பால்லே தயாரிக்குது. அதான் அப்படி சொன்னேன். பால்ல சாப்பிட்டா ஹெல்தி தானே.
ஐஸ்கிரீம் விற்கிறதுக்காக என்னெல்லாம் சொல்றீங்க என்ன? ஓகே ப்ரோ, இந்தாங்கம்மா ஐஸ்கிரீம், சாப்பிட்டுட்டே பேசலாம். ம் இப்ப சொல்லுங்க, என்ன யோசிச்சீங்க? என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ரெண்டு மூணு நாளா என் லைஃபை பத்தி ரொம்ப டீப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன சொல்லுங்கம்மா.
இல்ல கார்த்திக், நீ எனக்கு ஒரே பையன், உனக்கே தெரியும். நீ தான் என் உலகம், என் உயிர் எல்லாமே நீ தான். உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் உன்னை நான் எப்படி பாத்துக்கிட்டேன் வச்சுட்டேன்னு எல்லாம் உனக்கே தெரியும். நான் எதுவும் சடனா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், அதுவும் உனக்கு தெரியும். நான் இப்ப பேசுறது கேட்ட உனக்கு ஷாக்கிங்கா கூட இருக்கலாம்.
ட்விஸ்ட் வைக்காம விஷயத்துக்கு வாங்கம்மா. நீங்க இப்படி பேச பேச எனக்கு இன்னும் த்ரில்லா இருக்கு. என்ன சொல்ல போறீங்களோன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். சஸ்பென்ஸ் வைக்காதீங்கம்மா, சீக்கிரம் சொல்லுங்க.
இல்லடா, உன்னோட லைஃப்பை பத்தி தான், பூமாரியை பத்தி தான் பேசுறேன். அவங்க ஃபேமிலியை பத்தி நான் விசாரிச்சது வரைக்கும் அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப நல்ல விதமா நான் கேள்விப்படலையே. என்ன எல்லாரும் மணி மைண்டடுன்னு கேள்விப்பட்டேன். உண்மையா என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. நேற்று கூட பாத்தியா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம், அவங்க ரிலேட்டிவே பிரச்சனை பண்ணாங்க. அவரு இப்படி தானே பேசினாரு.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. உங்கள்ட்ட யாரோ வேண்டாதமா ஏதோ சொல்லி தந்திருக்காங்க. இல்ல, அப்படியெல்லாம் இருக்கவே இல்ல. அவங்க வீட்டுல சண்டைனா ஏமா குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கதானே செய்யும். நீங்களே சொல்லுங்க, நம்ம வீட்டுல இல்லாத பிரச்சனையா? அப்பா நம்ம கூட எவ்வளவு ஃபைட் பண்ணிருப்பாரு. அப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் தானே நீங்களே ஃப்ரீயா இருக்கீங்க, ஃப்ரீ மைண்டடா இருக்கீங்க, இப்பதான் ரிலாக்ஸா இருக்கீங்க, நீங்களே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலயும் நான் பிரச்சனை இருக்கதானே செய்யும். இதுக்காகலாம் நீங்க ரொம்ப யோசிச்சுட்டு என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
இந்த பாரு கார்த்தி, உனக்கு நல்ல ஒரு குடும்பத்துல நல்ல பொண்ணா எடுக்கணும்னா என்னோட லைஃப் மெண்ட் அச்சீவ்மெண்டே என்ன நான் சொல்ல, ஏன்னா நான் தான் ஒரு குடும்பமா இல்ல, எனக்கு வாச்சதும் சரியில்லை வந்ததும் சரியில்லைன்னு சொன்னதா நான் அப்படி ஆயிட்டேன். ஆனா எனக்கு அப்புறம் உனக்கு அப்படி இல்ல. எனக்கு அப்புறம் உன்னை நல்லா பாத்துக்கிற கூடிய பொண்டாட்டி மட்டும் இல்ல, நல்ல குடும்பமும் வேணும்னு ஆசைப்படுறேன்டா. அது ஒண்ணுன்னு ஆசைப்படுறேன். நான் பூமாரி குடும்பத்தை அப்படிதான் நினைச்சேன். ஆனா நான் விசாரிச்ச வரைக்கும் அவங்க குடும்பத்துல மூத்தவங்களும் ஏதோ அந்த பொண்ணு வசதி உள்ள பொண்ணா அப்படி இப்படி அதனாலதான் கல்யாணம் பண்ணாங்களாம். ரெண்டாவது இந்த பொண்ணு குடும்பத்துல வேற ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு நினைச்சாங்களாம், இவங்க மனசை மாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்களாம், அப்படி இப்படின்னு எவ்வளவோ கேள்விப்பட்டேன். இப்படி ஒரு குடும்பம் நமக்கு தேவைதானடா. அதுல ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இன்னும் மூணாவதும் அந்த கண்ணாடி போட்ட பிள்ளைக்கும் பாரு, நல்ல ஒரு இடத்துல எவனாவது ஒரு கிறுக்கையோ கேனையனோ கிட்டதான் போறான், வசதி உள்ளவங்க கிட்ட போய் பார்த்து உள்ளதான் போறாங்க அப்படின்னு என்கிட்ட வச்சு சொல்லுவாங்கடா. எனக்கு எவ்வளவு மனசுக்கு வருத்தமா இருந்து தெரியுமா?
என்னம்மா பேசுறீங்க? யாரோ நமக்கு வேண்டியப்பட்டவங்க தான் உங்க மனசை நல்லா குழப்பி விட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்ல. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் பூமாரி ஃபேமிலி மாதிரி ஒரு ஃபேமிலி நான் பார்த்ததே இல்ல. இன்னைக்கு கூட அவங்க அண்ணனும் தம்பி எவ்வளவு ஒரு க்ளோஸா ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுத்து அப்படி இருக்காங்க. நீங்க இதுதானே கேள்விப்பட்டீங்க? இப்ப ரீசெண்டா கல்யாணம் ஆச்சே அந்த பொண்ணும் ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுல அந்த பொண்ணும் கூட கோ சிஸ்டர்ஸ் தான். ஆனா அவங்களுக்குள்ள கோ சிஸ்டர்ஸ் மாதிரியே இல்ல, கூட பிறந்தவங்க மாதிரி அவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படி இருக்காங்க நான் கேள்விப்பட்டேம்மா. இதை இதை பத்தி என்ன நினைக்கீங்க? நீங்க கேள்விப்பட்டது உண்மையா? நான் கேள்விப்பட்டது உண்மையா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது கார்த்தி. நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த குடும்பத்தை பத்தி அந்த அளவு நல்ல ஒன்னும் கருத்து ஒன்றும் வரல, நல்ல ஒப்பீனியன்ஸ் எதுவுமே இல்ல. எனக்கு ஒரே பையன், நல்ல இடத்துல தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் ஒன்னும் வசதியான இடத்துல தான் மருமக எடுக்கணும் அப்படி இப்படின்னு ஒன்னும் ஆசைப்படலடா. நல்ல ஒரு குடும்பமா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன். அது கூட இல்லைன்னா இல்ல வேண்டாம் வேண்டாம் கார்த்திக், எனக்கு என்னமோ மனசு இரு மனசாவே இருக்கு.
அம்மா என்ன பேசுறீங்க நீங்க? என்ன பேசுறீங்க உங்களுக்கு புரியுதா கொஞ்சமாவது? இது என்ன விளையாட்டாமா? இங்க பாருங்கம்மா, பூமாரியே தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு என்னோட சர்க்கஸ்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நேரம் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இல்லம்மா, நீங்க விசாரிச்சது தப்பா இருக்கலாம், இல்ல உங்கள்கிட்ட வேணுக்குன்னே யாராவது கூட தப்பா சொல்லியிருக்கலாம். உங்கள்ட்ட யார் சொன்னாங்க முதல்ல? அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, நல்ல குடும்பமா, பூமாரி தங்கமான பிள்ளை, உங்களை நல்லா பாத்துக்கிடுவா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுமா, மணி மைண்டட் அப்படிலாம் உங்க வீட்டுல கிடையவே கிடையாது அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்க ஒரு காலத்துல நல்லா இருந்தவங்க தான், இப்பதான் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருந்திருந்தா எல்லாமே அவங்க அம்மா பேர்லயே மாத்தி இருப்பாங்களாமா. அவங்களுக்கு அந்த மெச்சூர்ட் கூட இல்லையே, எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்க அப்பா பேர்ல இருந்ததுனால தானே அப்படி இப்படின்ட்டு சொத்து போயிருச்சுன்னு அவ அடிக்கடி சொல்லுவா. அம்மா, யாருக்கு பேச்சாவது கேட்டு எதுவும் பண்ண நினைக்காதீங்க.
கார்த்தி, அம்மா சொல்றது உனக்கு கசந்தாப்புல தான் இருக்கும். இது வாழ்க்கை, பாத்துக்க. ஒருக்கதான் நல்ல முடிவாயிடு. எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்பமும் இந்த ஃபேமிலியும் வேண்டாம் வேண்டாம் கார்த்தி, விட்டுரு, அவ்வளவுதான். இந்த டூருக்கு நம்ம கண்டிப்பா போகணும். அப்பாட்ட எப்படியாவது பெர்மிஷன் வாங்கிடணும். இவன்கிட்ட கண்டிப்பா நம்ம பேசணும். முடிஞ்சா டூர்ல இவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும். நம்மகிட்ட தான் அவன் பேசவே மாட்டேக்கானே. நம்ம ப்ரப்போஸ் பண்ணா ஏத்துப்பானா? ரேகா, உன்னால முடியாது என்ன இருக்கு சொல்லு. கண்டிப்பா கண்டிப்பா யுகன் பேசுவான், கவலையே படாத. ஏதோ நம்ம கோவத்துல இருக்கான்னு மட்டும் தெரியுது, என்ன கோவம்னு தெரியல. அன்னைக்கு கூட நல்லா தான் பேசினா, லைப்ரரிக்கெல்லாம் போகும்போது நல்லா தான் ஜாலியா பேசிட்டு இருந்தா, நம்மளும் பேசணும். அதுக்கப்புறம் இவனுக்கு என்னாச்சு, முகம் கொடுத்தே பேச மாட்டேக்கான். இவனுக்கு ஃபோன் போட்டு பார்த்தா எப்படி? ம் எடுக்க மாட்டானே, ராத்திரி வேற ஆயிட்டு. திடீர்னு ஏன் இப்ப கூப்பிட்டுருக்கேன்னு கேட்டா என்ன சொல்ல? ஆமா, அவன்கிட்ட என்ன பேச நம்ம இப்ப ஃபோன் பண்ணி? என்ன ஆனாலும் சரிதான், நாளைக்கு யுகன்ட்ட நம்ம பேசுறோம். அவனை எப்படியாவது இந்த பூமாரியை கழட்டி விட்டுட்டு எப்படியாவது பேச லைப்ரரி கூட்டிட்டு போகணும். அவனை கொஞ்சம் விஷயங்கள் பேசணும். நாளைக்கு கண்டிப்பா யுகனை லைப்ரரிக்கு வர சொல்லணும். அவன்கிட்ட கேட்கணும், ஏன் இந்த நல்லா தானே இதுல பேசிட்டு இருந்த, ஏதாவது என்ன கோவமா உனக்கு என்னன்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அவன்கிட்ட. சரி, இப்போதைக்கு ஜெசிகாட்ட பேசலாம், போர் அடிக்குது. ஜெசிகா லூசு தூங்கிட்டோ முழிச்சிருக்கோ அது வேற. பொன்னி வீட்டுல ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னு இடையில சொன்னார்ல, என்ன பிரச்சனை? ஒருவேளை கல்யாணம் ஆகிருக்குமோ? சே, நம்ம கூட போனே போடலையே. அவங்க மட்டும் நம்ம லைஃப்ல வராம இருந்திருந்தா நம்ம நம்ம பாண்டியத்தாண்ட பேசியிருப்போமா? இல்ல அம் அப்பாவும் அத்தையும் சேர்ற சந்தர்ப்பம் தான் கிடைச்சிருக்குமா? இல்ல, கண்டிப்பா பொன்னியால மட்டும்தான் நமக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. நம்ம கண்டிப்பா அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசியே ஆகணும். நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுனா அது கண்டிப்பா பொன்னிக்கு தான் நம்ம thanks சொல்லணும். கடவுள் தான் பொன்னி ரூபத்துல நமக்கு பாண்டியத்தனை காமிச்சு தந்தது. அதனால கண்டிப்பா அவங்கள நம்ம லைஃப் டைமா பேசி ஃப்ரெண்டாவே வச்சுக்கணும். ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்டு, அதான் நம்ம ரிலேட்டிவ் தானே ஆல்ரெடி. சரி, கண்டிப்பா ஃபோன் பண்ணி பேசலாம்.
ஹலோ பொன்னி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாரி, இடையில கொஞ்ச நாள் ஃபோன் பண்ண முடியல. ஹலோ, என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? ஊர்ல தான் இருக்கீங்களா? இதே வெளிநாடு வெளிநாடு போயிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும் பொன்னி. நீ நல்லா இருக்கியா? வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ம் நான் நல்லா இருக்கேன். அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்ட்டு எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏ அப்படியா? கங்க்ராச்சுலேஷன் பொன்னி, சொல்லவே இல்ல. ஓ கல்யாணம் ஆயிடுச்சா? வாழ்த்துக்கள். ஆனாலும் என்ன ஒரு வார்த்தை நீங்க சொல்லல பத்தியா? அதான் இவர் அன்னைக்கு சொல்லிட்டே இருந்தாரு, அங்க ஏதோ பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப டீட்டெயிலா கேட்கவும் முடியல. அப்ப கேட்டா உனக்கு தெரியுமா தெரியாதுல்ல, தெரிஞ்சவளை பத்தி பேசினா சரின்னு சொல்லலாம் அப்படி இப்படின்னு பாரு. அதான் நானும் கேட்காமலே விட்டுட்டேன். என்ன கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதா? ஆமா பவித்ரா, கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா வீட்டுல இருந்து அம்மா அப்பாலாம் வரல. அதான் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. கல்யாணம் அம்மா அப்பா கண் முன்னாடி நடக்கணும்னு எல்லா பிள்ளைகளும் ஆசைப்படும். அவங்களும் ஆசைதான் படுவாங்க. நான் பண்ணதும் தப்புதான். எனக்கு அத்தான் தான் வேணும்னு ஒத்த காலில் நின்று கல்யாணத்தை பண்ணிட்டேன். இப்ப அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா, பாண்டி எதுவும் சொன்னாரா என்னை பத்தி? இல்ல, அவர் எதுவும் சொல்லல. கொஞ்சம் பிரச்சனைன்னு சொன்னாரு. அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னாரு. அது வரைக்கும் தான் தெரியும். கல்யாணம் ஆனாலும் சத்தியமா எனக்கு தெரியாது. ம் கல்யாணம்னா ஆயிடுச்சு. அப்புறம் உங்க கல்யாணம் எப்போ? உங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன கல்யாணம் பண்ண இருந்தேன். என்ன செய்ய, நீங்க கல்யாணம் பண்ற மாதிரியே தெரியல. அதான் நான் முந்திக்கிட்டேன். இல்ல, நானும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்ட்டு இருக்கேன். அவரு அங்க வீட்டுல எல்லாம் பேசிட்டாரு. அத்தைய அநேகமா அடுத்த வாரத்துக்குள்ள கூட்டிட்டு வரேன்னாரு. எங்க கல்யாணம் கூடிய சீக்கிரம் இருக்கும். எங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா உங்களை கூப்பிடுவோம். நீங்க தான் கூப்பிடாம பண்ணிட்டீங்க. நான் கண்டிப்பா கல்யாணத்துக்கு கூப்பிடுவேன். எல்லாரும் கண்டிப்பா வரணும். ஏய் இங்க பாருடா, பரவாயில்லையே பவி. என்ன உங்க மாமியார் ஒரு விதத்துல சம்மதிச்சுட்டாக்கும். டெரர் பீஸு. அப்பா என்னைய போட்டு என்ன பாடுபடுத்திடுச்சு அங்க வரனாரெல்லாம். இப்ப அம்மா அப்பாவும் போட்டு என்ன பாடுபடுத்துச்சோ தெரியல. அன்னைக்கு அங்க கிளம்புற மாதிரிதான் பிளானு கல்யாணத்துக்கு. எங்க கோயில வச்சு என்னைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணலான்ட்டு பிளான் போட்டாங்க. நான் அன்னைக்குதான் வீட்டுல இருந்து கிளம்பி வந்தேன். வீட்டுல எப்படியும் உங்க மாமியார் வந்து எங்க வீட்டுல ஆடி இருக்கும். என்ன பிரச்சனை ஏதுன்ட்டு எனக்கு எதுவுமே தெரியல. அம்மாட்ட பேசினாதான் தெரியும். அம்மாட்ட நான் எந்த முகத்தை வச்சு போய் பேசுவேன்? கவலைப்படாத பொன்னி, கவலைப்படாத. எல்லாம் ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிட்டா எல்லாம் சரியா போகும். கண்டிப்பா பேசுவாங்க அம்மா அப்பா. மனசு அவ்வளவுதான். என்னதான் மனசுக்குள்ள அவங்க வருத்தத்தோடு இருந்தாலும் பேசக்கூடாதுன்னு வைராக்கியத்தோடு இருந்தாலும் ஒரு குழந்தைன்னு ஆயிடுச்சுன்னு வையேன், கண்டிப்பா உன்னை தேடி வரதான் செய்வாங்க. உன்னை பார்க்க இல்லாட்டாலும் அவங்களோட பேரன் பேத்தில கண்டிப்பா பார்க்க வருவாங்க. வருத்தப்படாத, எல்லாம் நல்லதாவே நடக்கும். எல்லாரும் இதே டைலாக் தான் சொல்லுவீங்க. அப்படிலாம் இல்லை, நான் அப்படி நினைக்கவே இல்லை. அம்மா அப்பா சம்மதத்தோடி தான் குழந்தை குட்டியே நம்ம பெறணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்துல இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
அம்மா அப்பா சம்மதம் வாங்கிதான் நீ குழந்தை பெத்துக்கணும்னு இருந்துன்னு வையேன், ஒரு யுகம் ஆனாலும் நடக்காது. ஏன்னா நம்ம மேல எப்பவும் அவங்களுக்கு ஒரு கோவம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே ஒரு குழந்தைய பார்த்துட்டாங்கன்னு வையேன், அது அவங்க சாடையில வேற இருந்துட்டு அம்பிட்டுதான் நம்ம செஞ்சதெல்லாம் மறந்துடுவாங்க. நீ இப்ப அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காத பொன்னி, நல்லபடியா லைஃப தொடங்கு. ஒரு குழந்தைன்னு ஆயிடுச்சுன்னா அம்மா அப்பா தன்னால ஓடி வந்துருவாங்க. என்ன? ம் பார்க்கலாம் பார்க்கலாம் பவி. சரி, எனிவே ஆல் the best. சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடுங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரமே கல்யாண சாப்பாடு ரெடி. சரி பொன்னி, அப்புறமா கூப்பிடுறேன்.